கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, பயப்படாதுங்க, மகிழ்ந்து களி கூறுங்க, கர்த்தர் உங்க காரியத்தில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். யோவேலுக்கு எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இது தேசத்துக்கு சொல்லப்பட்ட செய்தியா இருக்கலாம். இந்த தேசத்தில் வசிக்கிற உங்களுக்கான செய்தி. மகிழ்ச்சியா இருங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய போகிறார். எங்கய்யா மகிழ்ச்சியா இருக்கு? எனக்கு கடன் பட்டிருக்கேன், என் வீடு இல்லை, கூடு இல்லை, ஒன்றும் இல்லை, நான் அன்றன்று உள்ள பிழைப்பு, வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, என் பிள்ளைகள் படித்து முடிச்சுட்டாங்க, வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்க. நான் சொல்ல இல்லை, கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இது அது கீழே நிறைய சொல்லி இருக்கிறார். இதுவரையிலும் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லுவார், நான் உங்களுக்கு அனுப்பின பெரிய சேனையை வெட்டுக்கிளி, பச்சை கிளி, முசுக்கட்டை பூச்சி, பச்சை புழுக்கள் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். இதுவரையிலும் நீங்கள் பல ஆண்டுகளாய் நஷ்டப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, எல்லாத்தையும் திருப்பி தருவேங்கிறார். டபுளா விளைவை எவ்வளவு அனுப்ப, அதுக்கு விளைவை நான் உங்களுக்கு திருப்பி தருவேன். நீங்க சம்பூர்ணமாய் சாப்பிட போறீங்க, நல்லா சாப்பிட போறீங்க. இதுவரை ஒண்ணுமே இல்லாம இருப்பீங்க. கர்த்தர் நல்ல ஒரு வீட்டை தருவார், நல்ல மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்க பிள்ளைகள் பூமியில பலத்திருப்பாங்க. இதுவரை நஷ்டத்தை அனுபவித்திருப்பீங்க. இனி உங்க விளைவு நல்ல பலனை கொடுக்கும். உங்க பூமியில உங்க பலன் நல்லா பலத்திருக்கும். தகப்பனே, அப்படி உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தரா இருக்கிறார். ஆபிரகாம் குழந்தையற்றவன அந்த பெரிய காரியத்தை செய்தாரா? இருபத்தைந்து ஆண்டுகள் அவனுக்கு பலன் கொடுத்தார். சாராளுடைய கர்ப்பத்தை பலப்படுத்தினார், புத்திரபாக்கியத்தை கொடுத்தார். அப்படி கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். பார்வோனுடைய சேனை செங்கடல்ல வந்து லாக்காய் நின்றது. அப்படியே வழியை திறந்து விட்டார் பாருங்க. இதுவரை நீ லாக்காய் இருக்கலாம், இனி உங்களுக்கான பாதை திறக்கப்படுது. வெட்டாந்தரில் நடக்கப்பீங்க, மாற்றம் இல்லை. உங்களை கர்த்தர் அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த செழிப்பான தேசத்துல கொண்டு வருகிறார். இசைகள்ல நிறைய சொல்லி இருக்கு பாருங்க. கிதியோன் பயந்து பயந்து அதுல மீதியானியர் வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிருவாங்க. அவனை கொண்டு பெரிய காரியத்தை செய்தாரா? ஒரு சிம்சோனை கொண்டு பெரிய காரியத்தை செய்தாரே, அந்த தேவன் உங்களை கொண்டு செய்வார், உங்க பிள்ளைகளை கொண்டு செய்வார். நீங்கள் கிதியோனை போல ஜெயிக்க பிறந்தவங்க. உங்க பிள்ளைகள் கிதியோனை சிம் சிம்சோனை போல நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. கிதியோனை போல உங்க பிள்ளைகள் ஜெயிக்க பிறந்த பிள்ளைகள். நான் சொல்றேன், இந்த பூமியில கர்த்தர் நம்மை அப்படி ஆசீர்வதிக்கிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். பேதுரு ஆலயத்துக்கு போகும்போது அந்த முடவனை கையப்படி தூக்கி விட்டார் பாருங்க, அவன் குதித்தெழுந்து நடந்தான். அப்படி பெரிய காரியங்கள், அற்புதங்கள் உங்களை கொண்டு அநேகர் ஊழியத்தில் இருப்பீங்க, உங்களை கொண்டு பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். எங்கள் நல்ல தகப்பனே, பட்சித்த வருடங்களுக்கு இணையான எல்லாவற்றையும் திருப்பி கொடுப்பேன். ஆண்டவரே, எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எல்லாவற்றையும் இழந்து ஏழு ஆண்டுகள் பஞ்சத்தினால் போன சூனேமியாள் திரும்பி வந்த போது ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை போட்டு எல்லாம் மீட்டு கொடுத்தீங்க. வட்டியோடு இழந்தவங்களுக்கு அப்படி கொடுப்பேன். யோபு ரெட்டிப்பானதை பெற்றுக்கொண்டான். அதே போல ஆண்டவரே ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.